ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை அப்படின்ற ஒரு முதுமொழி எல்லோருக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம் அடிக்கடி. அந்த வகையில் தமிழீழ மண்ணில் சாந்தனுடைய அந்த இறுதி ஊர்வலமும் இறுதி அஞ்சலி நிகழ்வும் இறுதி அடக்க நிகழ்வும் மிக பேரும் எழுச்சியாக மாறியிருப்பதை பார்க்கும்போது ஒரு பெரும் வியப்பு. 2009க்கு பிறகு ஒரு 2-3 காலகட்டங்களில் ஒரு பேரு எழுச்சியாக இங்கும் அங்குமாக அந்த மண்ணில் அவர்களுக்கான உரிமை குரலாக கேட்டு குரல் எழுப்பி முன் வந்திருந்த அந்த விடயத்தை நம்ம பார்த்துருப்போம். சிங்கள பேரினவாதம் தொடர்ந்து நசுக்கி கொண்டிருந்ததை நம்ம கவனிச்சிருப்போம். இந்த நிலையில் அந்த மண்ணில் இப்படி ஒரு எழுச்சி மீண்டும் வருமா என்ற ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருந்துக்கிட்டு இருந்தது. சமீப காலமாக எல்லோருக்குமே ஒரு நசுக்கப்பட்ட இனமாக மாறி இருந்தது தமிழ் இனம் அங்கே. இந்த நிலையில் சாந்தனுடைய அந்த உடல் ஊர்வலம், அந்த மண்ணெங்கும் இருந்த விதைக்கப்பட்டிருந்த அந்த விதைகள் அப்படின்னு சொல்லலாம், உள்ளுக்குள் இருந்த அந்த ஆதங்கம் பேரெழுச்சியாக பெருவெடிப்பாக நிகழ்ந்திருக்கிறது, பார்க்க முடிகிறது. இதற்கு முன்பாக ஒரு சம்பவத்தை சொல்ல வேண்டும். 1987க்கு முன்பாக நடந்த அந்த காலகட்டம், சிங்கள பேரினவாதம் தமிழ் மக்கள் மீது தொடர்ச்சியாக ஒரு இன ஒதுக்குதலையும் இன அழிப்பையும் நடத்தி கொண்டிருந்த அந்த வேளையில், அமைதி அரசியல் களம் போதும், அவர்கள் மொழியில் நாம் பதில் சொல்ல வேண்டும் என்று போராளிகள் ஆயுதம் ஏந்திய அந்த காலகட்டத்தில் சிங்கள பேரினவாத இராணுவம் தொடர்ச்சியாக தமிழ் மக்களை நசுக்கிக் கொண்டு முன்னேறியிருந்த அந்த பொழுதில் மறிப்பு போராட்டத்தை ஒரு சிறு இயக்கங்களாக இருந்து கொண்டு நடத்தியது தமிழீழ விடுதலை புலிகளுடைய அந்த இயக்கம். மேதகு வே. பிரபாகரன் அவர்களுடைய அந்த வழிகாட்டுதலையும் ஆளுமையிலையும் அந்த மறிப்பு போர் அங்கங்கே நடந்து கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் தொடர்ச்சியாக அவர் நசுக்குதலும் சிங்கள இராணுவத்தினுடைய ஒரு அலட்சிய போக்கு, இந்த மக்கள் தானே நம்ம நசுக்கி விட்டு போவதில் ஒரு கேள்வியும் இருக்க போகிறதில்லை அப்படின்ற ஒரு அலட்சியம், அதற்கு எதிராக சிறு சிறு கலகமும் பெரிய ஒரு அடியும் அங்கங்கே விழுவதை பார்த்தபோது பெரிய வெறி அவர்களுக்கு வருகிறது. ஏற்கனவே வெறி பிடித்த இனமாக இருக்கக்கூடியது அந்த இராணுவ இனவெறி என்பது மோசமாக மாறி மக்கள் மீது ஒரு பேர் படையாக, ஒரு பெரும் படையாக நகர்ந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தான் வல்வெட்டித்துறை மகா வித்தியாலயா அங்கே தங்கியிருந்த அந்த கேம்ப்பு, மிலிட்ரி கேம்பில் வந்துட்டு கேப்டன் மில்லர் முதல் தற்கொலை போராளி, அதுவும் எப்படிப்பட்ட ஒரு பதிலடி என்பதை உலகுக்கு, சிங்கள இராணுவத்துக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கே காட்டிய ஒரு பேர் எழுச்சியான தாக்குதல் அது. வலிந்த தாக்குதல்னு சொல்லுவாங்க. போய் அவர்களிடத்துல போய் அவர்களே அடிக்கிறது. வாகனம் நிறைய வெடிமருந்துகளோடு வெடிகுண்டுகளோடும் அந்த கேம்புக்குள்ளே நுழைஞ்சி வெடித்த அந்த தனத்தில் வந்து பார்த்திங்கன்னா செதறி அங்கங்கே 100க்கும் மேற்பட்ட சிங்கள இராணுவத்தினுடைய பிணங்கள், சிங்கள இராணுவம் சிதறி ஓடுகிறது. கொழும்பில் இருந்த இராணுவ தலையகமும் அரசியல் தலைமையகமும் என்ன செய்வது என்று பித்து பிடித்ததை போல பிதற்ற தொடங்கியது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு தாக்குதலை வந்து அவங்க எதிர்பார்த்ததில் இனி அந்த ஈழ மண்ணில் எங்கும் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை இப்படி எந்த நேரத்திலையும் அவர்கள் தாக்குவார்கள் என்று கிளிபிடித்த நிலையில் இனி ஒரு இராணுவ நடவடிக்கைன்றது சுதந்திரமாக சிங்கள பேரினவாதத்துக்கு இருக்காது. அடி என்றால் அப்படி ஒரு அடி அது. அந்த மில்லருடைய கரும்புலி தாக்குதல் அணி, அந்த தாக்குதல் அடி என்பது சிங்கள இராணுவம் தன்னுடைய வாழ்நாளிலே மறந்திருக்காது. இதற்கு மேல் எப்படி முன்னேறுவது, எங்கு வந்து கேம்ப் போடுறது, எப்படியாக அவர்கள் தாக்குவார்கள், எந்த வழியில் வந்து தாக்குவார்கள்ன்றது அவங்களுக்கு ஒரு பித்து பிடித்த நிலையில தான் இருந்துக்கிட்டு இருந்தது. வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அது அடைக்கலம் கேட்ட இடம் தான் சிங்கள பேரினவாதம் வந்து தஞ்சம் புகுந்த இடம் தான் இந்திய தலைமையகம். இந்திய பிரதமராக இருந்த அன்றைய rajiv gandhi அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய JR Jayewardene இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுகிறார்கள். அந்த ஒப்பந்தம் வந்து அமைதி பேச்சுவார்த்தை என்ற பேரில் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாகாண அந்தஸ்துன்ற லெவலில் அவங்க ஒரு கோரிக்கையை வைக்க, இவர்கள் ஒரு பேச்சுவார்த்தையை வைக்க, இந்தியாவினுடைய அழுத்தத்தின் பேரில் வந்து புலிகள் ஆயுதத்தை இந்திய இராணுவத்திடம் ஒப்படைத்தார்கள். இனி எங்களுக்கு எது நடந்தாலும் இந்திய இராணுவமே பொறுப்பு என்று இவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த வகையில் தான் ராஜீவ் ஜெயவர்தனை ஒப்பந்தம் முடிகிறது. அதை எதிர்த்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து மக்களின் நலன் கருதி அருகில் இருக்கக்கூடிய மிக பெரும் நாடு எங்களுடைய தந்தையர் நாடு என்கிற இந்த இந்தியாவை நாங்கள் தொடர்ந்து எதிர்க்க விரும்பவில்லை என்பதை அந்த காரணத்தையும் சொல்லி, எப்பொழுதும் எங்களுக்கு இது எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இனி எங்களை காக்க வேண்டியது இந்திய இராணுவம் தான் என்று ஒப்பந்தத்தின் பிறகு ஆயுதத்தை ஒப்படைத்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் இங்கிருந்து படகுகள் மூலம் போன புலேந்திரன், குமரப்பா உள்ளிட்ட அந்த 12 வேங்கைகள் சிங்கள இராணுவம் சுற்றி வளைத்து பிடிக்கிறது. இது ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இப்படி கைது செய்யக்கூடாது, இவர்களிடம் ஆயுதம் இல்லை. அப்போது அங்கே அமைதி படைக்கு தலைமையாக இருந்த தளபதி ஹரிகரன் சிங் அவர்களே வந்து இதை பற்றி எழுதியிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அதை மீறி நீங்கள் பிடிச்சிருப்பது தவறு, இவர்களை இந்த நேரத்தில் கைது பண்ணியிருக்கக்கூடாதுன்னு. இல்லை இல்லை, குமரப்பா மீது திருகோணமலையில் ஒரு தாக்குதல் நடத்தினதின் பேரில் வழக்கு இருக்குது, அது விஷயமாக விசாரிக்க வேண்டும் என்று அந்த 12 பேரையும் வந்து கைது பண்ணி வச்சிட்ருக்கிறாங்க. உடனே அந்த விஷயமா மாத்தையா தான் அப்பொழுது பிரதி தலைவராக இருந்து இந்திய இராணுவத்தோடு பேசுவதற்காக தலைவர் மேதகோ அவர்கள் அனுப்பி வைக்கிறார். அப்போ அவர் என்ன பேசினார் அப்படின்றதெல்லாம் பழ நெடுமாறன் அவர்கள் எழுதின அந்த புத்தகத்தில் இன்றைக்கும் ஆவணமாக இருக்கிறது. நீங்கள் இந்த ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறீர்கள், இந்திய இராணுவம் வந்து இதில் வந்து பொறுப்பேற்றிருக்கிறது, இந்தியா தான் அதுக்கு வந்து முதன்மையாக தீர்த்து வைக்கணும், சிங்கள இராணுவம் கைது செய்திருப்பது தவறு, நிபந்தனையற்று இதை விடுதலை செய்ய வேண்டும் என்று தலைவர் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இப்படி செய்வது சிங்கள இராணுவம் இந்த ஒப்பந்தத்தை மீறிய செயலாகும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்க போது சிங்கள இராணுவம் அந்த தரப்புலேருந்து இந்திய இராணுவ தளபதிக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்னென்னா, இந்த மாகாண அந்தஸ்து, இங்கே இருக்கக்கூடிய அந்த மாநில அந்தஸ்துன்ற மாதிரி மாகாண அந்தஸ்துன்றதை நீங்கள் ஏற்றுக்குங்க என்ற இந்த 12 பேரையும் நாங்கள் விடுதலை செய்வோம் அப்படின்றப்ப தலைவர் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. நெடுமாறன் அவர்களிடம் மாத்தையா அவர்கள் சொன்ன அந்த விஷயம், எந்த நோக்கத்துக்காக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தினுடைய இறுதி வடிவம் எட்டாமல் இந்த போர் எந்த வகையிலும் திசை மாறாது என்பதை சொல்லும் விதமாக ஒரு பதிலை அங்கே அவர்களுக்கு தரப்படுகிறது. அதில் ஒரு பெரிய முரண்பாடு வருகிறது. பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, அவர்களுக்கு இங்கிருந்து நீங்கள் அகற்றினீர்கள் என்றால் வல்வெட்டித்துறையிலேருந்து பிடிச்சிருக்காங்க, அது பிற்பாடு நேராக கொழும்புக்கு கொண்டு போய் விசாரிக்கணும்னு முனைப்பு எடுக்கும்போது தான் 12 பேரும் வந்துட்டு சயனைடு குப்பி கடித்து இறக்குறாங்க. அதில் வந்து 5 பேர் வந்து உயிர் பிழைக்கிறார்கள், மற்றவர்கள்லாம் வந்துட்டு அங்கேயே பலியாகிறாங்க. இந்த சம்பவம் என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, வல்வெட்டித்துறை தீருவில் இருக்கக்கூடிய அந்த எரியூட்டு மயானம் அல்லது அடக்க நிலையம்னு சொல்லுவாங்கள்ல, இறுதி நிகழ்வு நடத்துகிற அந்த இடத்துல, அதே சுடுகாட்டில் இடுகாடுன்னு சொல்லுவாங்க இங்கே, அந்த இடத்துல தான் இத்தனை பேருடைய இந்த புலேந்திரன் குமரப்பா உள்ளிட்டவர்களை மேதகு வே பிரபாகரன் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் அந்த இடத்துல நின்று தான் அவர்களை எரியூட்டி இறுதி உரை வந்து அங்கே வந்து ஒரு ஆவேசமான ஒரு கருத்தை வந்து வெளியிட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒரு பெரும் எழுச்சியாக புலிகள் இயக்கம் மாறுகிறது. பிறகு என்ன நடந்ததுன்னு வரலாறு பல பாடங்களை வந்து சொல்லியிருக்கிறது இருதரப்புக்கும். ஒரு சர்வதேச சதியோடு அந்த விடுதலை போராட்ட இயக்கத்தை தீவிரவாதம் என்ற முத்திரை குத்தி அழித்து ஒழிக்கப்பட்டது நடந்திருந்தது. 1987 இந்த புலேந்திரன் குமரப்பா உள்ளிட்டவர்களை எந்த இடத்தில் எரியூட்டி ஒரு உருக்கமான ஒரு சபதத்தை ஒரு வலி ஒரு நெருப்பு கோபத்தோட தலைவர் எழுந்து நின்னாரோ அதே அந்த வல்வெட்டித்துறை தீருவில் இருக்கக்கூடிய இடத்துல தான் இன்றைக்கி சாந்தனுடைய உடலும் காலம் எப்படி வந்து ஒரு நிகழ்வை ஒன்றிணைக்குது பாருங்க அப்படின்றது தான் இதுக்கு சொல்ல வரேன். பிறகு பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இருந்தாலும் கூட இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு 2009க்கு பிறகு கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக ஒரு தொய்வில் இருந்த அந்த மண், சாந்தனுடைய அந்த உருவம் தமிழீழ மண் எங்கும் பல இடங்களுக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எல்லா இடத்துலையும் சொல்லணும்னா கூட்டம், பேரெழுச்சி, மக்கள் கதறி கதறி அழுகுறாங்க. அதை பார்க்க முடிஞ்சது. உறவும் இல்லை, ஒட்டும் இல்லை. 21 வயதில் இங்கே வந்து தங்கி லண்டனுக்கு புறப்பட்டு போகிறதுக்காக வந்த santhan தில்லையம்பலம் சுரேந்திர ராஜா அப்படிங்கிற santhan. இந்த சாந்தன்ற பேர் யார் வச்சாங்க பின்னாடி நம்ம சொல்ல வரோம். இந்த தில்லையம்பலம் சுரேந்திர ராஜாங்கிறவர் 21 வயதில் இங்கே வந்து தங்கி அடுத்த சில நாட்களில் லண்டன் போயிட்டு வேலை தேடி பொழப்பு நடத்துறதுக்காக முறைப்படி விசாவோடு இங்கே வந்தவர், முறைப்படி பாஸ்போர்ட்டோடு இங்கே வந்தவர் தான், விமானத்தில் வந்து தங்கியிருந்தவர் தான். பிடிபட்டு 33 ஆண்டுகள் சிறை, ஓர் ஆண்டுகளுக்கு மேலாக சிறையை விட கொடுஞ்சிறைன்னு சொல்லக்கூடிய சிறப்பு முகாம், இறுதியில் இப்படி இயற்கை எழுதியிருக்கிறார். இது எப்படிப்பட்ட மரணம் என்பது பிறகு சொல்ல வரேன். இந்த தில்லையம்பலம் சுரேந்திர ராஜா அவருடைய இந்த மரணம் வந்து ஈழ மண்ணில் எப்படிப்பட்ட ஒரு எழுச்சி என்றதை கண்கூட பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும், போகிற இடமெல்லாம் மக்கள் வந்து பெரும் திரளாக அலையாக கூடியிருந்தாங்க. சமீப காலமாக அந்த மண்ணில் இப்படி ஒரு எழுச்சி வந்ததில்லை. 21 வயதில் அந்த மண், அதுக்கு முன்பாக அவர் எங்கெல்லாம் ஓடி திரிந்திருந்தாரோ, எங்கெல்லாம் பயணப்பட்டிருந்தாரோ, அது எல்லாம் இன்னைக்கு ஒரு சவ ஊர்வலமாக அவருடைய உடலை கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுடைய பேராதரவு அப்படி இருந்தது. யார் திட்டமிட்டார்கள், யார் ஆர்கனைஸ் பண்ணாங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. விதைக்கப்பட்ட விதை இங்கே விளைந்திருக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அது இப்படித்தான். அது மக்களாக தன்னெழுச்சியாக அங்கங்கே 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 நிறுத்தி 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 ஒரு ஒரு ஊர்லேயும் வந்துட்டு மிக பெரும் அளவில் வந்து ஆதரவு தெரிவித்து இதுக்கு வந்து இந்த ஒரு கொடுஞ்செயலை, இப்படியான ஒரு மரணத்துக்கு வந்து யார் பொறுப்பேற்பது, யார் பதில் சொல்வது என்ற அந்த கேள்வி அந்த மக்களுடைய கண்ணீர் வந்து வெளிப்படுத்தி இருந்தது. இங்கிருந்து வேலை தேடி சென்ற ஒருவன் 34 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய தாய் மண்ணுக்கு சடலமாக திரும்பி வந்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றது அந்த மக்களுடைய கண்ணீரும் அழுகுரலும் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. பெரும் எழுச்சியாக இருந்து கடைசியாக வந்து சொந்த ஊருக்கு வீட்டுக்கு கொண்டுட்டு போகும்போது, வல்வெட்டித்துறையில் அந்த வீட்டுக்கு கொண்டுட்டு போகும்போது அங்கே வந்து ஒரு பெரிய நெருக்கமும், அது ஒரு ஒரு உருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு நெகிழ்ச்சின்னு சொல்லுவாங்க, கதறி அழ முடியாது. அப்படி ஒரு நிலையில் வந்து அவருடைய சொந்த சகோதரி தன்னுடைய அண்ணன் வருகிறார், பிணமாக அல்ல உயிரோடு வந்து கொண்டிருக்கிறார், அண்ணன் வருகிறார், யாரும் அழக்கூடாது என்ற நிபந்தனையை திரும்ப திரும்ப சொல்லி விளக்கு ஏற்றி அந்த கற்பூரம் தீபாராதனைன்னு சொல்லுவாங்க, அண்ணன் வந்து ஆழத்தை எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இங்கே அண்ணன் வரும்போது உயிரோடு வந்தால் என்ன நடைமுறை செய்து வரவேற்பார்களோ அப்படி ஒரு முறையில் அவருடைய சகோதரி வந்து அங்கே செய்யக்கூடிய அந்த காட்சியை எல்லோரும் ரொம்ப ஒரு உருக்கமாக கதறி அழக்கூடிய ஒரு நிலையில் பார்த்துருந்தாங்க. எல்லாமும் முடிந்து எல்லாமும் முடிந்தது அப்படின்ற அந்த நிலையில் சாந்தனுடைய அந்த பயணம் 55வது வயதில் ஒரு துரோகத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்பதை அந்த மக்களுடைய எழுச்சி இந்த உலகுக்கு காட்டியிருக்கிறது. ஈழ மண் இப்படியெல்லாம் இருக்குமா, அதை விட்டு விலகிட்டாங்க, மறந்துட்டாங்க, இனி எந்த காலத்திலையும் எதை சொல்லியும் இப்படி ஒன்று கூட மாட்டார்கள் அப்படின்லாம் பல விதத்திலையும் அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்ததை நம்ம இங்கிருந்து கவனிக்க முடிஞ்சது, பார்க்க முடிஞ்சது, கேட்க முடிந்தது. இது எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி இருக்கிறது சாந்தனுடைய அந்த இறுதி ஊர்வலம். முன்பு பேசும்போது ஒன்று சொன்னேன், இந்த santhan Thillaiambalam Surendra ராஜா என்கிற அந்த santhan என்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்றதுக்கு ஒரு காரணம் வந்து சொல்ல வரேன். இங்கே rajiv gandhi கொலையில் வந்துட்டு santhan என்கிற அந்த குண்டு சாந்தனை வந்து முக்கிய தேடும் குற்றவாளியாக அறிவித்திருந்தார்கள். காரணம், அவர் இங்கே இருந்து அரசியல் பிரிவு பொறுப்பாளராக இங்கே களமாடி கொண்டிருந்தவர். அவரை பிடித்தால் பல்வேறு சம்பவங்களுக்கும் பதில் கிடைக்கும், அல்லது அவர் அதில் முக்கிய நபராகவும் இருந்தார் அப்படின்றது தான் சொல்ல வராங்க. உண்மையில் இந்த குண்டு santhan அரசியல் பிரிவு பொறுப்பு, தமிழகத்துக்கான அரசியல் பிரிவு பொறுப்பாளராக வேலை செய்து கொண்டிருந்தது என்பது வெளிப்படையான ஒன்றாக இருந்தாலும், உண்மையை சொல்லப்போனால் அவர் வந்து விடுதலை புலிகளுடைய உளவு பிரிவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர். அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து அரசியல் பிரிவாக மாறி வேலை செய்து கொண்டிருந்தவர். இது எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட rajiv gandhi கொலை விசாரணையை எடுத்து நடத்தி கொண்டிருந்த SIT என்கிற சிறப்பு புலனாய்வு குழு, கார்த்திகேயன் தலைமையிலான அந்த குழு இது எல்லாவற்றையும் எடுத்துக்கிட்டு அந்த குண்டு சாந்தனை தேடிக்கிட்டு இருக்குது. அப்போ தான் தில்லையம்பலம் சுரேந்திர ராஜா இங்கே வந்து போயிட்டு இருக்கிறார். இவருக்கு இன்னொரு பெயரும் santhan அப்படிங்கிறது இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் தேடும்போது அவர் குண்டு santhan வந்து கிடைக்கல. அவருக்கு நிறைய அரசியல் தொடர்புலாம் அங்கே இருந்தது. தமிழ்நாடு முழுக்க எல்லா இடமும் அவருக்கு பரிச்சயம். அதனால் எங்கே இருக்கிறார் என்னன்னு தெரியல, தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சாந்தனை வந்து ஒரு மாடியில் ஒரு உறவினர் வீட்டில் தங்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டொரு நாளில் அவர் விட்டிருந்தால் லண்டன் சென்று ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கி இருந்திருப்பார். அதற்கு முன்பாக ஒரு அதிகாலை பொழுதில் சுற்றி வளைத்து அவரை வந்து மாடியில் சுற்றி வளைத்து பிடிக்கிறாங்க. அதில் சிக்கொண்டவர் தான் santhan. இவர் தான் அந்த குண்டு santhan அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டு santhan மேலே இருந்த எல்லா ஒட்டுமொத்த விஷயத்தையும் இந்த santhan மேலே போட்டு வழக்கெல்லாம் முடித்து எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் தான் சில மாதங்களுக்கு பிறகு குண்டு santhan திருச்சியில் ஒரு வீட்டில் இருக்கிறதா சொல்லி தகவல் வந்து சுற்றி வளைக்கிறார்கள். ரவுண்ட் அப்னு சொல்கிறாங்களா, சுற்றி வளைக்கிறார்கள். வழக்கமாக அங்கிருந்து கோடியக்கரை ஒன்று அந்த பக்கத்தில் அது வழியாக தப்பி போவது வழக்கம். எல்லா காலகட்டத்திலையும் போராளிகள் அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதற்கான ஒரு முன்னெடுப்பில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது தான் அவர் சுற்றி வளைக்கப்படுகிறார். அந்த நேரத்தில் தங்களிடம் ஆயுதம் இல்லை, ஆயுதம் இருந்தாலும் கூட நாங்கள் எதிர்த்தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று கையை தூக்கிவிட்டு சரணடைவதாக இந்தியாவில் எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்திய அரசு திட்டங்களுக்கு சட்டங்களுக்கு எதிராக நடக்கக்கூடாது என்பதுதான் தேசிய தலைவர் மேதகு அவர்களுடைய ஒரு கடினமான உத்தரவாக இருந்தது. அந்த அடிப்படையில் இங்கே எந்த விதமான அசம்பாவிதம் எங்கேயும் எப்பவும் இவர்கள் செய்ததே இல்லை. இந்த சம்பவம் வந்து திட்டமிடப்பட்ட ஒரு rajiv gandhi கொலை சம்பவத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா எதுவும் இவர்கள் மீது பழி இல்லை. இந்த கொலைக்கும் பல காரணங்கள் இருக்கிறது, அது இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது வேறு. இந்த வழக்கில் பிடிபட்ட அந்த குண்டு சாந்தனுக்கு பிரதியாக மாற்றப்பட்டவர் தான் இந்த santhan. அந்த குண்டு santhan கையை தூக்கி சரணடைகிறன்னு சொன்னபோது வலுக்கட்டாயமாக அவர் சுட்டு கொண்டு விட்டு வந்தே மாதரம் என்று சொன்னதாக அதில் இருந்த அந்த காவல் அதிகாரி சிபிஐயில் அன்று இருந்த மதிப்புக்குரிய நெல்லை ஜவமணி மோகன்ராஜ் அவர்கள் வந்து பின்னால் அது பற்றி எழுதும்போது பேசும்போது பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தார். அதை ஒட்டி அவருக்கு எனக்கு ஒரு கருத்து முரண்பாடு வந்தது. அது ஒரு கதை அது. ஆக இப்படி வந்து சேர்க்கப்பட்ட அந்த santhan தான் 33 ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு 2022 11ஆம் மாதம் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தால் விடுதலை என்று அறிவிக்கப்பட்டவரை மீண்டும் ஒரு கொடிய சிறை சிறப்பு முகாம், திருச்சி சிறப்பு முகாம் என்கிற கொடிய சிறையில் வச்சு தான் அவருடைய மரணத்துக்கு வழி திறக்கிறார்கள் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. குறிப்பாக நான் உள்ளிட்ட பலரும் பலமுறை சென்று சாந்தனை சந்தித்திருக்கிறோம் சிறைச்சாலையில். அப்போ பேச்சு வாக்கில் அவர் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, நான்லாம் எழுத ஆரம்பித்தேன்னா, நான்லாம் சொல்ல ஆரம்பித்தேன்னா பேர் அதிர்ச்சியாக இருக்கும். அவ்வளவு விடயங்கள் எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கிறது. பின்னால் நான் அறிந்து கொண்டேன். சூட்சுமங்கள் யார் யார் இதில் சம்மந்தப்பட்டவங்கன்றதெல்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா தாங்காது. ஆனால் இப்பொழுது சொல்ல முடியாதன்னா உயிர் இருக்காது எங்களுக்குன்னு 2 முறை என்னிடம் சொல்லியிருக்கின்றார். 2 முறை சொல்லியிருக்கிறார். பிறகு வந்துட்டு இன்னும் சிலரிடம் சொன்னதாக தகவல். சமீப கடைசியாக நாங்கள் வந்து நவம்பர் மாதம் விடுவிக்கப்படுகிறார். 2022 நவம்பர் மாதம் விடுவிக்கப்படுவதற்கு ஒரு மாதம் முன்பாக அக்டோபர் மாதம் நானும் களஞ்சியம் முத்துப்பாண்டி 3 பேரும் சென்று சிறையில் அவரை சந்திக்கிறோம், பேசுகிறோம். அப்பொழுது கூட சிரிப்பு வாக்கில் எல்லாம் முடிஞ்சு போச்சு, விரைவில் ஒரு விடுதலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு நான் நம்புகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட சொல்கிறாரு, எவ்வளோ முடிஞ்சு போச்சு, எவ்வளோ அனுபவிச்சாச்சு, இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு ஒரு விரக்தி. அவருக்கு இறுதி ஆசை என்பதில் பெருசாக ஒன்றுமே இல்லை. அந்த மண்ணில் போகணும், அந்த மண்ணை மிதிக்கணும், அந்த ஈழ மண்ணை ஒரு முறை நான் பார்த்துடணும், என்னுடைய தாயை பார்க்கணும், என்னுடைய தாயின் கையால் ஒரு வாய் உணவு, அவ்வளோதான் அவருடைய இறுதி ஆசை. அந்த மண்ணை மிதிக்க வேண்டும், அவருடைய தாயை பார்க்க வேண்டும், தாயின் கையால் ஒரு வேளை உணவு, இதுதான் அவருடைய இறுதி இதுவாக இருந்தது. அப்போ கூட அந்த வார்த்தையை எல்லாம் வாயை விட்டு நான் பேச ஆரம்பிச்சேன்னா மிகப்பெரிய அரசியல் திருப்புமுனைகள் ஏற்படும் அப்படின்றத சொல்லியிருந்தார். அது இப்போ திரும்பி பார்க்கும்போது அதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன் இவருக்கு மட்டும் இப்படி நடந்திருக்கிறது? கடந்த ஆண்டு 2023 ஜூலை மாத வாக்கிலேயே அவர் உடல் நலிவுற்று இதை போலவே தாமதப்படுத்தி எல்லோரும் சேர்ந்து ஒரு எதிர்ப்பு தெரிவித்த போது திருச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதை அந்த வழக்கறிஞர் புகழேந்தியும் சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி உள்ள அந்த போராட்டம் நடத்தும் போது அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. கடிதத்திலையும் கொடுத்த கடிதத்திலையும் இதெல்லாமே இருக்கிறது ஆவணங்களாக. ஜூலை மாதம் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு சென்றிருந்த போது அப்பொழுது இவருக்கு இதே போல தான் பசி எடுக்கலை, சரியாக சாப்பிட முடியல, சோர்வாக இருக்கிறது, இப்படியான அந்த காரணம் கல்லீரல் பாதிக்கப்பட்டதுக்கான எல்லா அறிகுறியும் அப்போ இருந்தது. ஆனால் ஏன் சரியான மருத்துவத்தை எடுக்காமல் மருந்து மாத்திரைகளை கொடுத்து எல்லாம் சரியாக இருக்குன்னு திருப்பி அனுப்புனாங்க அப்படின்ட்டு கேள்வி இருக்கிறது. அதுக்கு பிறகு திருச்சி சிறப்பு முகாம் என்கிற அந்த கொடிய சிறைச்சாலைக்கு வந்த பிறகு எல்லாம் யாரையும் பார்க்க முடியாது, பேச முடியாது, உறவினர்களை தவிர. இவருக்கு எந்த உறவினர் வந்தாங்க? எந்த உறவினருமே இங்கே கிடையாது. நளினி பார்ப்பார்கள், வழக்கறிஞர்கள் யாராவது போனால் பார்க்கலாம், அவ்வளோதான். இதை தாண்டி இப்படி இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் எங்கேயும் நடமாடக்கூடிய வசதி இல்லாத அடைச்சி வச்சிருக்கிற ஒரு இடத்துல தொடர்ச்சியாக அவருக்கு அந்த பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அவர் கடந்த ஜனவரி மாதத்துக்கு முன்பாக 2024 ஜனவரி 24க்கு முன்பாகவே பல முறை வந்து அங்கே அறிவுறுத்துறாங்க, சாந்தனுடைய உடல்நிலை மோசமாக்கி கொண்டிருக்கிறது, தயவுசெய்து மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போங்க, மருத்துவமனையில் சேருங்க, மருத்துவரை வர சொல்லி கவனிக்க சொல்லுங்கள், மருத்துவரை இங்கே வந்து பார்க்க சொல்லுங்கள், பல முறை வந்து கேட்டதாக அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறைவாசிகள், சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருந்த அந்த நவீன சிறைவாசிகள் வந்து பலரும் வந்து சொல்லியிருந்தாங்க.
இது எதுவுமே இல்லை, தள்ளி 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 போட்டுக்கிட்டே வந்ததுக்கான காரணம் என்ன? ஏன் அந்த அரசு வந்து இப்படி முன்னெடுக்கலை? தமிழ்நாடு அரசு சிறப்பு முகாமில் இருக்கிறாங்க. அங்கே அவங்களுக்குன்னு ஒரு உளவுத்துறை இருக்கிறது. உள்ளே என்ன நடக்குது, என்ன விதமான தகவல்லாம் இருக்குதுன்னு கட்டாயம் அந்த உளவுத்துறையை சேர்ந்த அந்த போலீஸார் வந்து அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிக்கு தகவல் கொடுத்துருப்பாங்க. இப்படி உள்ள ஒரு சலசலப்பு இருந்து கொண்டிருக்கிறது. சாந்தனுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, படிப்படியாக உடல்நலம் குறைந்து கொண்டிருக்கிறது, குன்றி கொண்டிருக்கிறது. இது விஷயமாக உள்ளே ஒரு சலசலப்பு. மற்றவர்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவாக உள்ளே இருக்கக்கூடிய முருகன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார் உள்ளிட்ட இன்னும் பலரும் சேர்ந்து இது விஷயமாக கோரிக்கை வைக்கிறாங்க, கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதிகாரிகளோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படின்ற விடயங்கள் எல்லாம் அரசுக்கு சொல்லியிருப்பார்களா இல்லையா என்பது என்னுடைய கேள்வி. உளவுத்துறை மூலமாக உயர் அதிகாரிகளுக்கும் அந்த மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அங்கிருந்து மேலிடம் அரசு தலைமைச் செயலாளருக்கும் அவர் மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இந்த தகவல் சென்றிருக்க வேண்டுமா வேண்டாமா, அல்லது சென்று இருந்தாலும் அது மறைக்கப்பட்டிருக்கிற அந்த கேள்வி இங்கே வந்து நம்ம திரும்பவும் ரிவைண்ட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு அலட்சியமாக அல்லது திட்டமிட்ட ஒரு கண்டுக்கக்கூடாது, இது விட்டுறணும் அப்படின்ற ஒரு நோக்கமா அப்படின்ற கேள்வி இப்போ எல்லார் மட்டத்திலையும் வருகிறது. அதுக்கு பிறகுதான் நிலைமை ரொம்ப மோசமாகி அவர் உட்கார்ந்திருந்தவருக்கு காதும் சரியாக கேட்கவில்லை, கண் பார்வையும் போயிருந்தது. உட்கார்ந்து தட்டு தடுமாறி எழுந்திருக்கிற அளவுக்கு கூட முடியாத இருக்கிறப்ப தான் எல்லோரும் சேர்ந்து தகராறு செய்கிறப்ப அதிகாலையில் அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரி ஒருவர் கருணையோடு நடந்து கொண்டதின் பேரில் அவர் உள்ளே போயிட்டு அவர் அதை பார்த்து அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரி உடனடியாக அதிகாலை நேரத்தில் திருச்சி மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது அங்கே உடனடியாக அன்று மாலைக்குள்ளாகவே சொன்ன வார்த்தை எல்லாமும் கிட்டத்தட்ட நெருங்கிக்கிட்டு இருக்குது, ரொம்ப சீரியஸாக இருக்கக்கூடிய ரொம்ப மோசமான ஒரு நிலையில தான் வந்து இருக்குது. இது பிழைப்பது கடினம் என்ற நிலையில தான் அங்கிருந்து அடுத்த நாளே சென்னை rajiv gandhi அரசு மருத்துவமனைக்கு வந்து இங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே வந்திருந்த போது கூட வந்துட்டு சரி குறைந்தபட்சம் எல்லோரையும் பார்க்க அனுமதித்தார்கள் என்றால் அது கூட இல்லை. கடுமையான போலீஸ் பாதுகாப்பு. சிலர் சென்று சந்தித்திருக்கிறார்கள். அது எப்படி போனாங்க, வழக்கறிஞர் மூலமாகவோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய நளினிக்கும் கூட வந்து பார்க்க அனுமதி இல்லை. பிறகு ஒரு பெரிய தகராறு செய்த பிறகு தான் அவரை அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்படி உடன் யாராவது சென்று பார்த்துருக்கலாம் ஒழிய மற்றபடி யாருமே வெளிப்படையாக பார்க்க விடலை. சாந்தனும் அதை விரும்பவில்லை விரும்பவில்லை என்ற தகவல் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. ஆக சுற்றி வளைத்து பார்த்தால் அவருடைய மரணம் வந்து இயற்கையாக நடந்ததா செயற்கையாக நடந்ததா, கண்டு கொள்ளப்படாமல் விட்டதால் நடந்ததா அல்லது வேறு ஏதும் காரணமான்றது பல கேள்விகளை வந்து வச்சிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் சாந்தனுடைய அந்த இறுதி அடக்கம் அந்த மண்ணில் அந்த மக்களிடத்தில் ஒரு பேர் எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கண்ணீரும் கதறலுமாக அந்த மக்கள் பிரியா விடை கொடுத்திருக்கிறார்கள். இந்த இறுதி நிகழ்வு உலகத்தில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்கு ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மனதிற்குள்ளாக எழுப்ப வேண்டும். இன்னும் நமக்குள்ளாக பிரிந்து கொண்டு, இன்னும் நமக்குள்ளாக அரசியல் பேசிக்கொண்டு தலைவருடைய அந்த இறுதி கோரிக்கையாக, தலைவருடைய அந்த இறுதி கோரிக்கையை விட்டு நகர்ந்து கொண்டிருக்காமல் ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை சாந்தனுடைய அந்த இறுதி ஊர்வலம் நமக்கு கொடுத்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதை புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகளும் இங்கே இருக்கக்கூடியவர்களும் மனதில் ஏற்பார்கள் என்று நினைக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.